நம்முடைய மீட்பர் உயிர்த்தெழுந்த வல்லமையின் ஆவியானவர். ஆமென். அவர் உயிர்த்தெழுந்த வல்லமையின் ஆவியானவர் என்றால் தேவனுடைய உயிர்த்தெழுதலை கண்டவர்கள் சீஷர்கள். அவர்கள் தேவனுக்கு சாட்சியாயிருந்தார்கள். தேவஜனமே, கர்த்தர் உங்களோட பேசுகிற காரியம் என்ன? நீங்கள் அவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். ஆமென். நாம் எல்லோரும் உலகத்திற்காக சாட்சியாக ஜீவிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் இவ்வளோ காரியம் செய்து கொண்டிருக்கிறேன், ஓடி ஓடி உழைக்கிறேன், இவர்களுக்காக வாழுகிறேன், அவர்களுக்காக வாழ்கிறேன், இந்த நபருங்க இவங்களுக்காக நான் உயிரே கொடுப்பீங்க அப்படி என்று சொல்லி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆத்துமாவே. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், தேவனை அறிந்த மக்களுக்கு இந்த காரியம் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். வாரத்தில் ஒரு முறை போய் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற ஆத்துமாவே, கர்த்தர் இன்றைக்கு கேட்கிறார் உங்களை பார்த்து, நான் உயிரோடு இருக்கிற அப்படி என்று நீங்க யார்கிட்ட தான் சொல்லியிருக்கிறீங்களா? என்னை குறித்து பேசுறீங்களா? ஆமென். உனக்கு நான் ஜீவனை கொடுத்தேனே, கையின் பிரயாசத்தை கொடுத்தேனே, குடும்பத்தை கொடுத்தேனே, பிள்ளைகளை கொடுத்தேனே, நல்ல வசதியா வாழும்படி வீடுகள் வாகனங்கள் கொடுத்தேனே, யாருக்கிட்ட நான் போய் என் தேவன் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறாய் என்று நீ அறிக்கையிட்டு இருக்கிறாயா? பாருங்க, பக்தன் யோபு எல்லாவற்றும் இழந்தார். ஒன்றும் இல்லைங்க, பிள்ளைகள் இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, வியாதி வியாதி. அவர் அறிக்கையிடுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பரலோகம் பார்க்குது, நம்மையும் பார்க்குது, யோபையும் பரலோகம் பார்க்கிறது. ஒரு தரிசனமா நினைத்துக் கொள்ளுங்கள். பரலோகம் யார உயர்த்துங்க? இந்த யோபுக்கு ஒன்றுமே இல்லை, இழந்து போயிட்டான். அவனுக்கு ஒரு வேறு இல்லை, ஒரு பிடிமானம் இல்லை, ஒரு துணை இல்லை. யாருக்குங்க? யோபின் பக்தன் பழைய ஏற்பாட்டிலே அவன் சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிற தேவன் எனக்கு எல்லா காரியங்களும் உயிர்ப்பிப்பார். ஆமென். இப்ப நான் செத்தவதான், இப்ப நான் ஒன்றுமில்லாதவன், இப்ப நான் குறைப்பட்டிருக்கிறேன், சரீரத்துல பலன் இல்லை, அவமானம்தான், வெக்கம்தான், எல்லாம் எதிர்மறை. ஆமென். இதை கேட்டுக் கொடுக்க தேவஜனமே, குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் உனக்கு விரோதமா இருக்கிறார்களா? எதிர்மறையா இருக்கிறாங்களா? நிக்க சொன்னா உட்கார்றாங்களா? நட சொன்னா ஓடுறாங்களா? உங்க வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிலையா? மதிப்பு கொடுக்கலையா? கவலைப்படாதீங்க. ஆமென். அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், ஹல்லேலூயா, வேதம் சொல்லுகிறது, திராட்சை செடியில கனி கொடுக்காம போனாலும், ஒலிவு மரங்கள் கனி கொடுக்காம போனாலும், மந்தையில ஆடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் களி கூறுவேன். அது இல்லாம ஒண்ணும் இல்லாம போனாலும் பாருங்க, ஒண்ணும் இல்லாத வார்த்தை ஒருத்தரும் கேட்க மாட்டான். ஆனா கர்த்தர் கேட்பார். ஹல்லேலூயா. உன்னை பார்த்தா கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க எல்லாம் பெற்றுக்கொண்டீங்க. ஆமே, நல்லா இருக்கிறேங்க. நான் எப்படி இருக்கேன் தெரியுங்களா? சௌக்கியமா இருக்கிறேங்க. நல்லது. உன் மீட்பர் உயிரோடு இருக்கிற நீ சொன்னாயா? சொன்னாதான் நித்திய ஜீவன். உன் மீட்பர் உயிரோடு இருக்க நீ அறிக்கிடும் பொழுது உன் ஆவி உன் ஆத்மா சரீரம் நித்திய ஜீவனுக்குள் வாசலில் பிரவேசிக்கிறது. ஆமென். ஏங்க கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சொல்லணும்? ஏங்க ஊழியம் செய்யணும்? பாருங்க, நம்மள ராஜாக்களாகவும் ஆசாரியர்களும் பண்பாட்டின் காலத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஊழியம் செய்யுங்க, அது உங்க மேல விழுந்த கடமை. ஏன் தெரியுங்களா? நீங்க வாயில அறிக்கையிட நித்திய ஜீவன் வாசல்கள் உங்களுக்காக திறக்கப்படும். வேதம் சொல்லுகிறது, யோவான் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். பிதாவானவர் குமாரனை எப்படி எழுப்பினாரோ மரித்தோரிலிருந்து எழுப்பினார். ஆமென். ஹல்லேலூயா. அதே போல குமாரனும் இயேசு கிறிஸ்துவும் தமக்கு சித்தமானவரை எழுப்புவார். யார் தமக்கு சித்தமானவர்கள்? யார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கப்படுறாங்க புறஜாதி மத்தியில? உங்க நண்பர்கிட்ட சொல்லுங்க, ஞானமா சொல்லுங்க, உங்க உறவினர்கிட்ட சொல்லுங்க, உன்னோட சகோதரர்கிட்ட சொல்லுங்க, உன் தாய்க்கு சொல்லுங்க, உங்கள் தகப்புக்கிட்ட சொல்லுங்க. ஒருவேளை கேட்கலையா சொல்லிடுங்க. ஆமென். பாருங்க, தேவனுடைய வார்த்தையை நீங்க சொல்லும் பொழுது சமாதானத்துக்கு ஏதுவா இருந்தால் அதை ஆசீர்வதிங்க. சமாதான அபாத்திரமா இருந்தால் தூசியை உதறிவிட்டு வந்துருங்க. அந்த தூசி பரலோகத்துல சாட்சி சொல்லும். இந்த மகன் வந்தான், இந்த ஊழியக்காரர் வந்தாருங்க, இவங்க ஏத்துக்கலைங்க அப்படி என்று ஊழியக்காரன் சொல்ல வேண்டியதில்லை, ஊழியக்காரி சொல்ல வேண்டியதில்லை. உங்க காலில் படிந்திருந்த தூசி சாட்சிடும். பரலோகத்துல தூசி கூட பேசுங்க. இந்த பூமியில நம்ம வாய் திறந்து பேச முடியல, தூசியே பேசுதுன்னா பாருங்க, தூசியை காட்டிலும் நம்ம எவ்வளோ ஒரு அபாத்திரமா இருக்கிறோம். ஆதலால் தேவஜனமே, பிதா குமாரனை உயிர்ப்பித்ததை போல குமாரன் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் என் சபையே புது புது ஆத்துமாக்கள் ஆதாயம் படுத்துங்க அப்படி என்று அறிக்கையிடுகிறார்கள். ஆத்மாவை கூட்டிட்டு வாங்க. இருக்கிற ஆத்மா எப்படி இருக்கு? ஆமென். அறிக்கையிடுகிறதா? குமாரன் உயிர்ப்பிக்கிறதை போல என்ன நான் கொண்டு வர ஆத்துமாக்களை இயேசு கிறிஸ்துவுக்கு சித்தமா நான் கொண்டு வரணும் என்று அப்படிப்பட்ட ஜெபங்கள் எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு வெளிப்பட்டு கொண்டிருப்பதற்கு என்றால் என்ன?
அவர் உயிரோடு இருக்கிறார். என் தேவன் ஜீவிக்கிறவர், என்னை உயிர்ப்பிப்பார், மரித்த சரீரத்தை மறுரூபமாக்குவார், சாவுக்கு ஏதுவானதை சௌக்கியமாக்குவார், சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவார், அழிவை மறுரூபப்படுத்துவார் என்று இப்படியாக நீங்கள் ஊழியம் செய்யும் பொழுது, அறிக்கையிடும் பொழுது உங்க வாழ்க்கையிலங்க உங்களுக்கு சார்ந்தவர் வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென்.